மற்றொரு அவேகனிங் லைவுக்கு அவேகனிங் புதன்கிழமைகளுக்கு வரவேற்கிறோம். நான் இயேசுவை அணுகுங்கள் என்று அழைக்க விரும்பும் மற்றொரு குறுகிய போதனையில் நாங்கள் நுழைய போகிறோம். இது ஜெனிபர் லெக்லேர், அவேக்கனிங் பிரார்த்தனை மையங்களின் நிறுவனர். நாங்கள் மேற்பட்ட நாடுகளில் மறுமலர்ச்சி மற்றும் அவேக்கனிங்கிற்காக போராடுகிறோம். உலகம் எங்கும் போராளி இடையூறுகளை எழுப்புகிறோம். நீங்கள் எங்களுடன் சேர விரும்புகிறீர்கள். எங்கள் தலைவர்களை பயிற்சி அளிக்கிறோம். இன்று அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் டாட் காமில் சேருங்கள். நீங்கள் செய்ததற்கு மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் இனி எப்போதும் தனியாக பிரார்த்திக்க வேண்டியதில்லை. நித்திய தாக்கத்தை உருவாக்குகிறோம். கேளுங்கள், இன்னைக்கு இதை நேரடியாக தொடங்க விரும்புகிறேன். நான் என் பக்தி நூலான இடையூறு செய்பவரின் பக்தி நூலிலிருந்து கற்பிக்கிறேன். அதை என் இணையதளத்தில் அல்லது ஆன்லைனில் புத்தகங்கள் கிடைக்கும் இடங்களில் காணலாம். இன்றைய பக்தி இயேசுவை அணுகுங்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் இதிலிருந்து நிறைய பெறுவீர்கள். ஆகையால் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்க நன்றி. கடவுளே, இடையூறு செய்வதில் பயனுள்ளவர்களாக இருக்க விரும்புகிறோம். உன் சந்நிதியில் இருக்கவும் உன் குரலை கேட்கவும் வேண்டும் என்பதை அறிவோம். ஆகையால் கடவுளே, இன்று காதுகளுக்கு, கண்களுக்கு, நீ இதயத்திற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வெளிப்படுத்தல்களை வாசிக்கத் தொடங்குவோம். லேவியர் ஆகமம் எட்டு வசனம் பனிரெண்டு. லேவியர் எட்டு வசனம் பனிரெண்டு அதில் கூறுகிறது, பின்னர் அவன் ஆரோனின் தலை மீது சில அபிஷேக எண்ணெயை ஊற்றி அவனை அபிஷேகம் செய்து அவனது பணிக்காக பரிசுத்தமாக்கினான். அதுவே நாங்கள் விரும்புவது. நாங்கள் அபிஷேகமிக்க ஜெப வீரர்களாக, இடையூறு செய்பவர்களாக, தியாக காதலர்களாக, ஆராதகர்களாக, விசுவாசிகளாக இருக்க விரும்புகிறோம். அதனால் இதை பக்தியில் எழுதுகிறேன். இப்பொழுது நீங்கள் சோர்வாக உணர்ந்தால் அது புதிய ஜெப அபிஷேகத்தை தேவைப்படும் ஒரு அறிகுறி. வாங்க, உண்மையில் நீங்கள் இப்போது சோர்வாக உணர்ந்தால் நான் கடவுளின் சாலோமை விடுவிக்கிறேன், கடவுளின் நெருப்பை விடுவிக்கிறேன். அந்த சோர்வின் நுகத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து உடைக்கும் ஆண்டவரின் அபிஷேகத்தை இப்போது இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கிறேன். அபிஷேகம் என்றால் என்ன? அபிஷேகம் எளிமையாகச் சொன்னால் அபிஷேகம் என்பது கடவுளின் சக்தி. அபிஷேகம் என்று கடவுளின் சித்தத்தை நிறைவேற்ற உங்கள் மீது இருக்கும் அவரது இருப்பின் வெளிப்பாடு. நான் அதை மீண்டும் சொல்கிறேன். அபிஷேகம் என்பது கடவுளின் சக்தி. கேளுங்கள், அபிஷேகம் என்பது கடவுளின் சித்தத்தை நிறைவேற்ற உங்கள் மீது இருக்கும் அவரது இருப்பின் வெளிப்பாடு. இப்பொழுது நமக்கு நிலைத்திருக்கும் அபிஷேகம் உள்ளது. பரிசுத்த ஆவி என்கிறது கடவுளின் சக்தி. பரிசுத்த ஆவி என்பது அபிஷேகம். பரிசுத்த ஆவி நமக்குள் வாழ்கிறார். நிலைக்கும் அபிஷேகம் உள்ளது. இது வேறுபட்டது. கேளுங்க, கேளுங்கள் அன்புள்ளவர்களே, உங்களுக்குள் இருக்கும் அபிஷேகம் மற்றும் உங்கள் மீது இருக்கும் அபிஷேகம் இரண்டுக்கும் இடையில் வேறுபாடு உள்ளது.
அபிஷேகம் உங்கள் மீது வரும்போது அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, ஒரு சேவை பணிக்காக. இந்த சந்தர்ப்பத்தில நாம் பிரார்த்தனை அபிஷேகத்தை பற்றி பேசுகிறோம். இயேசு நமக்கு செயல்கள் முதல் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் கூறினார், பரிசுத்த ஆவி உங்கள் மீது வந்தபோது நீங்கள் உண்மையிலே சக்தியை பெறுவீர்கள். ஆகையால் நாம் பரிசுத்த ஆவியில நனைக்கப்பட்டிருந்தால் பரிசுத்த ஆவி நமக்குள் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிவோம். ஆ, இல்லையா? அவர் நமக்குள் இருக்கிறார். பின்னர் உயிருள்ள நீரின் ஆறுகள் நம்மூடாக பாய்கின்றன. ஆனால் இது வேறுபட்ட வெளிப்பாடு. இது பரிசுத்த ஆவி ஆ, நமக்கு மேலே இருக்கிற வெளிப்பாடு. ஆகையால் மத்தியஸ்தர்கள், நமக்கு இந்த சக்தி தேவை, நமக்கு இந்த அபிஷேகம் தேவை. கிறிஸ்துவை தவிர நாம் எதையும் செய்ய முடியாது. மேலும் இது ஒரு முறை மட்டும் கிடைக்கும் அபிஷேகம் அல்ல. எனவே ஆம், உங்களுக்கு நிலைத்திருக்கும் அபிஷேகம் இருக்கிறது. ஆனால் ஆனால் நாம் அபிஷேகத்தில் வளர்கிறோம். நான் ஸ்கூல் ஆஃப் the spirit டிவியில ஒரு பாடநெறி வச்சிருக்கிறேன். அதை அபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. அதை பற்றி மேலும் அறிய விரும்பினால் முழு பாடநெறி உள்ளது. ஆனால் சில நேரங்களில் தீய நாளில் நிலைத்து நிற்கவும் எதிர்க்கவும் பரிசுத்த ஆவியின் புதிய அபிஷேகம் நமக்கு தேவை. நாம் அவ்வாறு செய்கிறோம். கேளுங்கள், எதிரி தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து இல் பரிசுத்தர்களை சோர்வடையச் செய்வதாக கூறுகிறது. அவர் இதை எப்படி செய்கிறார்? வேதாகமம் சொல்கிறது, வார்த்தைகளால். அதனால் வீண் கற்பனைகளை ஒடுக்குவது கடினமான வேலை. அவை சுட்டுக்கொண்டே வருகின்றன. எதிரியின் கிசுகிசுக்கள், மனசு சிந்தனைகள், மனதின் போராட்டம். நீங்கள் எப்படி போராடுவது என்று தெரியாவிட்டால், அபிஷேகத்தில் நுழையாவிட்டால், ஓ வார்த்தையை அறியாவிட்டால் அது சோர்வடையக்கூடும். அதே போல மனிதா, சில நேரங்களில் அது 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 நம்ம சோர்வடையலாம். ஆ இது எல்லோருக்கும் நடக்குது. அதனால் சில நேரங்களில் இடையரா பிரார்த்தனையின் துறையில் புதிய அபிஷேகத்தை தேவைப்படுகிறோம். ஏனெனில் ச இ நீங்கள் ஒரு இடையரா பிரார்த்தனையாளர் என்றால் நீங்கள் எதிரியின் இலக்கு மற்றும் இடையில் நிற்கிறீர்கள். நீங்கள் நடுவில் இருக்கிறீர்கள். நீங்கள் ஆகிறீர்கள். நீங்கள் நீங்கள் எதிரி ஏதோ ஒன்றை பெற முயற்சிக்கிறான் ஹியூ, நீங்கள் அதை பெறாமல் தடுக்க முயற்சிக்கிறீர்கள். கூடைப்பந்து விளையாட்டில் பாதுகாவலன் அவர்கள் கூடைப்பந்து வீரரை பந்தை எறியாமல் பாதுகாக்கிறார்கள். பந்தை கைவிடவோ அல்லது தவறவோ செய்ய விரும்புகிறார்கள். அதுவே இடையரா பிரார்த்தனை. இடையரா பிரார்த்தனை கடினமாக இருக்கலாம். நீங்கள் கிருபை பெற்றிருந்தாலும் நடிப்பது இருக்க வேண்டாம். இடையரா பிரார்த்தனை ஆழமாக செல்வோர் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம். நீங்கள் நீங்கள் தாக்கப்படலாம். ஆனால் நம்ம சாத்தானை பயப்படுவதில்லை. ஏனெனில் சாத்தானுக்கு மேலான அதிகாரம் நமக்கு உள்ளது. யாரும் பிரார்த்தனை செய்யவில்லை. கடவுள் சொன்னார், யாரையும் காணவில்லை. யாரும் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. கேளுங்கள், இடையரா பிரார்த்தனையாளர்கள், கடவுள் உங்களை புதியதாக அபிஷேகம் செய்ய விரும்புகிறார். அவர் உங்களிடம் பிரார்த்தனை ஆவியை ஊற்ற விரும்புகிறார். இதனால் நீங்கள் பூமியில் அவரது நோக்கங்களுக்காக தொடர்ந்து போராட முடியும். எந்த காரணத்திற்காகவோ கடவுள் பூமியில் எந்த செயலையும் செய்ய வேண்டாம் என்று தேர்ந்தெடுத்துள்ளார். ஒரு பிரார்த்தனை செய்பவரின் மூலம் மட்டுமே அவர் செய்ய வேண்டிய அனைத்தையும் ஏற்கனவே செய்துவிட்டார். அவர் வரும் வரை நாங்கள் இங்கு நிலைநிறுத்தி இருக்க அனுப்பப்பட்டோம். சோ அதை செய்வதற்கான பகுதி சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது. ஆனால் அதை செய்வதற்கான பகுதி இடையரா பிரார்த்தனை. ஆகையால் கடவுள் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். மற்றும் இதையெல்லாம் புதிய அபிஷேகத்தோட அந்த ரொம்ப மேலாகியது. இதையெல்லாம் இந்த போராடும் திறன், தீர்க்க தரிசன வெளிப்பாடு, இதையெல்லாம் புதிய அபிஷேகத்துடன் மிகவும் மேலும் மேலும் வருகிறது. கெனத் ஹேகின், கெனத் இ ஹேகின் அவரது புத்தகம் ஒரு புதிய அபிஷேகமேல். நீங்கள் இதை படிக்கவில்லை என்றால் இது ஒரு சிறந்த புத்தகம், இது ஒரு கிளாசிக். அவர் இதை எழுதியுள்ளார். நாம் கடவுளின் ஆவியால் தொடர்ந்து நிரம்பியிருக்க வேண்டும், தொடர்ந்து நிரம்பியிருக்க வேண்டும். பாருங்கள், எபேசியர் கூறுகிறது, நிரம்பியிருங்கள். இது சரியான நிகழ்காலம். நிரம்பியிருங்கள், மதுவால் மயங்காதீர்கள், ஆனால் ஆவியால் நிரம்பியிருங்கள். திரு நிரம்பியிருக்கிறதற்காக, இது எப்போதும் நிரம்பியிருக்கிறதற்காக ஹேகின் கூறுகிறார், நாம் ஒரு கடவுளின் ஆவியால் தொடர்ந்து நிரம்பியிருக்க வேண்டும். இதனால் நாம் இந்நாட்களில் கடவுளால் வல்லமையாக பயன்படுத்தப்பட முடியும் அவரது சித்தத்தை நமது வாழ்க்கையில் நிறைவேற்றுவதற்காக. அவர் கூறினார், கடவுள் தனது மக்களுக்கு எப்போதும் ஆவியால் நிரம்பியிருக்க வசதியை ஏற்படுத்தியுள்ளார். சூழ்நிலைகளுக்கு பொருத்தமின்றி நாம் அவரது மகிமைக்காக வாழ முடியும். நீங்கள் இந்த புதிய அபிஷேகத்தை பெற முடியும். நீங்கள் அதை எப்படி பெறுவீர்கள்? அதை வேண்டி அழுது கொண்டு நீங்கள் கடவுளிடையே அதை கேட்கலாம். நீங்கள் கடவுளுடன் நெருக்கமான தொடர்பு மூலம் புதிய அபிஷேகத்தை பெறலாம். அவரது முன்னிலையில் இருங்கள், அவர் உங்களை தொடுவார். நீங்கள் கடவுளின் முன்னிலையில் நேரம் செலவிட முடியாது தொடப்படாமல். பரிசேயர்கள் பார்த்தபோது ஆ பேதுரு மற்றும் யோவான் அவர்கள் மிகவும் துணிச்சலாக இருந்தனர். நினைவிருக்கிறதா? அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அவர்கள் சாதாரண மனிதர்கள் என்று. இவர்களுடைய மீனவர்கள் அவர்களை அவர்களை தங்கள் சமூகத்தில மிகவும் நன்கு அறியப்பட்டவர்களாக இருந்தனர். ஒரு மீன் பிடிக்கும் தொழிலை நடத்தினார்கள். அது செழிப்பாக இருந்தது. மேலும் பார்க்கிறோம், அதில் அப்போஸ்தலர் நாப்ரு பதினொன்றில் இந்த மனிதர்கள் இயேசுவுடன் இருந்ததை அறிந்திருந்தார்கள். மன்றாடுவோர், பிரதான மன்றாடுவோருடன் இருந்தோம், ஜெப அறையில் செலவிட்டோம், இயேசுவுடன் அதிக நேரம் செலவிடுகிறோம். அதனால் அபிஷேகம் நமக்கு மேலும் மேலும் பரவுகிறது. மற்றும் நாம் கிறிஸ்துவின் மன்றாடுவோரின் அபிஷேகத்தை விரும்பினால் அவருடன் அதிக நேரம் செலவிடுங்கள், அவரிடம் கேளுங்கள். ஆமென். உங்களுக்காக ஜெபிக்க சேருங்கள். பிரேயர் ஹப்ஸ் உன்ஹாயிர மன்றாடுவோர் தேவை. நாடுகளில் ஜெபத் தலைவர்களாக உயர்த்தப்பட வேண்டும். நூறு பிளஸ் நாடுகளில் உள்ளோம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு மையம் தேவை. ஆனால் பல நாடுகள் இன்னும் பிரதிநிதித்துவம் பெறவில்லை. ஒரு மையத்தை தொடங்குங்கள். நீங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் இருந்தால் நீங்கள் இணையதளத்திலேயே ஒரு அனுசரணையை கேட்கலாம். இந்த இயக்கத்திற்கு நன்கொடை அளிக்கவும். இதனால் நாங்கள் தீயை எரிய வைக்க முடியும். ஆமென். W W dot awakening prayer hubs dot com. நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்திற்கான அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுப்பீர்களா? ராஜ்ய பணிக்காக எங்களை புதிதாக அர்ப்பணிப்பீர்களா? எங்கள் இதயங்களில் ஜெபத்தின் ஆவியை ஊற்றுவீர்களா? எங்கள் அபிஷேக மன்றாட்டத்தின் மூலம் உங்கள் மக்களை சேவிக்க எங்களை அதிகாரப்படுத்துவீர்களா? அவை அவர் பதிலளிக்கக்கூடிய ஜெபங்கள். இந்த வாரம் ஒவ்வொரு முறை இவை வெளிவரும்போது உங்களுக்கு அறிவிப்பு வரும் வகையில் உங்கள் தொலைபேசியில் அறிவிப்பை வைத்திருங்கள். மைஷோ அடுத்த முறை அவேக்கனிங் லைவ் இல் உங்களை சந்திக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வெற்றிகரமான நாளை கொண்டாடுங்கள். முழு உலகமும் நெருக்கடியில் உள்ளது. மேலும் காலத்தின் அடையாளங்கள் வேகமாகின்றன. நாங்கள் வரலாற்றின் ஒரு முக்கிய தருணத்தில் இருக்கிறோம். மேலும் எதிரி தனது நேரம் குறைவாக இருப்பதை அறிவான். ஆனால் இரண்டாயிரத்தி ஏழில் கடவுள் என்னை நள்ளிரவுக்குப் பிறகு எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புணர்வை பற்றி என் இதயத்துடன் பேசினார். இப்பொழுது நம்ம இதுக்கு முன்பு இருந்ததை விட நெருக்கமாக இருக்கிறோம். அதனால்தான் நான் ஒரு மில்லியன் மறுமலர்ச்சி மனப்பாங்குடைய மன்றாட்டாளர்களை என்னுடன் சேர்ந்து புதிய முறையில் விண்ணப்பிக்க அழைக்கிறேன். நான் மீதமுள்ள ஜெப வீரர்களை ஒருமித்த மனதுடன் கூட எங்கள் தேவாலயங்கள், எங்கள் குடும்பங்கள் மற்றும் எங்கள் நாடுகளை ஆக்கிரமிக்கும் இருளை தள்ளி வைக்க அழைக்கிறேன். எதிரி கொந்தளிக்கிறான். பெரிய வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எப்பொழுதும் ஒன்றுபட்ட ஜெபத்திற்கும் நோன்பிற்கும் பதிலளிக்கிறார். என்னுடன் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மன்றாட்டாளர்களுடன் விழிப்பு ஜெப மையங்களில் சேருங்கள். ஒன்றாக நாம் வரலாற்றின் பாதையை மாற்ற முடியும். விழிப்புணர்வு பிரேயர் ஹப்ஸ் டாட் காம் இயக்கத்தில் சேருங்கள்.